மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். மார்கழி மாத தொடக்கத்தில்தான் பாரத போர் தொடங்கியது. இந்த போரில் கண்ணன் உலக மக்களுக்காக வழங்கிய கீதை பிறந்ததும் இந்த மார்கழி மாதமே. இம்மாதம் தனுர் மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இம்மாதம் முழுவதும் அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளித்துவிட்டு வாசலில் வண்ணக்கோலமிட்டு இறை வழிபாடு செய்வது வழக்கமாக மேற்கொள்ளப்படுகிறது. தேவர்களின் பிரம்ம முகூர்த்தம். நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். தை மாதம் தொடங்கி ஆனி வரை அவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவு பொழுதாகவும் அமையும். அப்படி பார்க்கும்போது அதிகாலையான பிரம்ம முகூர்த்தம் மார்கழியில்தான் வருகிறது. தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தமாக இருக்கிறபடியால் மார்கழி மாதம் மானிடர்களுக்கும் சிறந்ததாகிறது. பிரம்ம முகூர்த்த நேரம் அதிகாலை 3 மணி முதல் 6 மணி வரை பிரம்ம முகூர்த்த நேரமாகும். ஒருவேளை உங்களால் 3 மணிக்கு எழ முடியவில்லை என்றால் அதிகாலை 4 மணிக்கு எழுந்து குளித்துவிட்டு 4 முதல் 6 மணிக்குள் விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கு ஏற்றும் முறை. மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளித்த பிறகுதான் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்ற வேண்டும். பெரியவர்கள் மற்றும் உடல்நிலை சரியில்லாதவர் கை கால் முகம் மட்டும் கழுவிவிட்டு விளக்கு ஏற்றலாம். இந்நாளில் மொத்தம் 5 விளக்குகள் ஏற்ற வேண்டும். குறிப்பாக இந்நாளில் நெய் விளக்கு ஏற்றினால் மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களால் நெய் விளக்கு ஏற்ற முடியவில்லை என்றால் நல்லெண்ணெயில் ஒரு சொட்டு நெய் சேர்த்து விளக்கு ஏற்ற வேண்டும். அது மட்டுமின்றி பஞ்சமுகூர்த்த எண்ணெய் என்று சொல்லப்படும் 5 விதமான எண்ணெய் கொண்டு இந்த நாளில் விளக்கு ஏற்றலாம். பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றினால் கிடைக்கும் பலன்கள். நீங்கள் விளக்கேற்றும் போது கடவுள் உங்கள் வேண்டுதலை கேட்கும்படி உள்ளமுருகி வேண்டும் போது நம்முடைய பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். திருமண தடை நீங்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். தீய சக்திகள் நம்மை அண்டாது. கேட்கும் வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் ஏன் 5 விளக்குகள் ஏற்ற வேண்டும்? நமக்குள் பஞ்சபூதங்கள் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இயற்கையில்தான் இறைவன் கலந்திருப்பதால் அதை உணர்த்தும் விதமாகவே 5 விளக்கு ஏற்றப்படுகிறது. மார்கழி மாதம் பூஜை அறையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றுவது மிகவும் நல்லது. இந்த விளக்கை ஆண்கள் பெண்கள் என இருவருமே ஏற்றலாம். பெண்களுக்கு மாதவிடாய் இருந்தால் வீட்டில் கணவர், குழந்தைகள் அல்லது பெரியவர்கள் யாராவது இருந்தால் அவர்களிடம் சொல்லி விளக்கு ஏற்றலாம். மார்கழி மாதத்தில் திருப்பாவை, திருவெம்பாவை மற்றும் திருப்பள்ளி எழுச்சி படிப்பது மிகவும் நல்லது. பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றி கடவுள் நாமங்களை உச்சரிக்கும் போது கோடி முறை உச்சரித்த பலன் நமக்கு கிடைக்கும்.